அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, இந்த இஸ்ரேலுடைய விமானப்படை தாக்குதல் மூலம் இன்றைய தேதியில இஸ்ரேல் நாட்டை சார்ந்த குடிமக்கள் 31 பணைய கைதிகள் இறந்திருக்கிறார்கள். அப்ப கிட்டத்தட்ட பணைய கைதிகளுடைய இறப்பு வீதம் கூடிக்கொண்டே செல்கிறது. இஸ்ரேலுடைய இராணுவம் தாக்கியே அப்ப 250க்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் இருந்தாங்க. கிட்டத்தட்ட இப்ப 100ல இருந்து 120 பணைய கைதிகள் ஹமாஸ் கைவசம் இருக்கிறாங்க. இப்ப இதன் மூலம் தாக்குதல் நடத்தி நடத்தி கொஞ்சம் கொஞ்சம் நபர்களா கொன்று கொண்டு இறுதியில பூஜ்ஜியம் என்று வந்த நிலையில எளிமையான முறையில ஹமாஸ் அடிக்க முடியும்ல, அதற்கான முன்னெடுப்பை தான் இன்னைக்கு இஸ்ரேல் எடுத்துட்டு இருக்குது. மறுபக்கம் இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவிவ்ல பெஞ்சமின் நெத்தன்யாகு அலுவலகம் வீடுகளுக்கு முன்னாடி இந்த பணைய கைதியோட உறவினர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபக்கம் இந்த பணைய கைதிகளை மீட்டு தருகிறோம் என்ற அடிப்படையில் இன்னைக்கு இரண்டு விஷயத்தை தான் சொல்லுது. ஹமாஸை அழிப்போம், பணைய கைதிகளை மீட்போம். இதுதான் இவங்களுடைய திட்டமாக காணப்படுது. தரை வழி தாக்குதல் கூட அதன் அடிப்படையில் தான் நிகழ்த்தப்பட்டது. ஆனால் இன்னைக்கு பணைய கைதிகளை ஒவ்வொன்றாக இன்னைக்கு இஸ்ரேல் படையை குறிவைத்து கொண்டிருக்குது. வேணும்னே, அதாவது எதர்ச்சியா இல்ல தெரியாம அடிக்கல, இவங்க வேணுமென்றே குறிவைத்து இந்த பணைய கைதிகளை கொன்று கொண்டிருக்கிறார்கள். இறுதியில் எல்லா பணைய கைதிகளும் கொன்று முடித்து இது எல்லாமே ஹமாஸ் தான் கொன்றுச்சு அப்படின்னு அந்த பணைய கைதியோட உறவினர்களை திசை திருப்பக்கூடிய வாய்ப்பு கூட இங்க அதிகமா இருக்கு நம்மளால பார்க்க முடியும். அடுத்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சர்வதேச நீதிமன்றத்துடைய புதிய தலைவராக பலஸ்தீன சார்புடைய ஒரு நபர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். லெபனான் நாட்டை சார்ந்த நீதிபதி, இவருடைய பேர் நவாப் சலாம். நவாப் சலாம் தான் இன்னைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய முன்னாடி வரலாறு எடுத்து படிச்சோம்னா முழுக்க முழுக்க இஸ்ரேல் IDF தீவிரவாத அமைப்பை எதிர்த்து, இஸ்ரேலை எதிர்த்து பலஸ்தீனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த தலைவராகத்தான், ஒரு நல்ல ஒரு நீதிபதியாகத்தான் இந்த நவாப் சலாம் என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறாரு. இவர் இன்னைக்கு வந்து ICJ-க்குள்ள வந்திருக்கிறார், சர்வதேச நீதிமன்றத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. அப்ப நிச்சயமாக சர்வதேச நீதிமன்றத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நாட்கள்ல நிகழ்த்தப்படும் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியும். மறுபக்கம் சில நாட்களுக்கு முன்னாடி ஈரான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான் என்று சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி தாக்குதல் நடந்துச்சு. அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டா, அந்த பலூச்சிஸ்தான்ல இந்த ஈரானுக்கு எதிராக பல்வேறு சதித்திட்டங்கள் நடக்குது, தீவிரவாத நடமாட்டங்கள் நடக்குது, அங்க மொசாதுடைய கையாட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டின் அடிப்படையில ஈரான் பலூச்சிஸ்தான் மேல தாக்குதல் நடத்துச்சு. ஸோ இதை விமர்சனம் செஞ்சு பதில் தாக்குதல் வந்து பாகிஸ்தானும் செஞ்சிச்சு. இறுதியாக பாகிஸ்தான் இந்த ஈரானுக்கான ஒரு நல்லுறவு என்பது மேம்படுத்தப்பட்டுச்சு. இன்னைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு மீண்டும் அதே பாகிஸ்தான்ல அதே பலூச்சிஸ்தான்ல ஒரு தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்குது. மிகப்பெரிய குண்டுவெடிப்பு. அந்த குண்டுவெடிப்புல 20க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்கிறாங்க. அப்ப இப்ப சொல்லுங்க, பாகிஸ்தான்ல ஒரு நிலையான அரசு இல்லாதனால இந்த பலூச்சிஸ்தான் மாகாணத்துக்குள்ளதான் அதிகமான தீவிரவாத நடமாட்டம் இருக்கு. சோ இதை நோக்கி தான் ஈரான் என்ன பண்ணியிருக்குது, ஒரு தாக்குதல் நடத்திருக்கு தவிர வேறு எந்த அடிப்படை காரணத்திற்காகவும் இறையாண்மையை கெடுக்கும் விதத்துல செய்யலைங்கிறது இப்ப இதன் மூலமாக நமக்கு தெரியுது. மறுபக்கம் இந்த ஈரானுடைய மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியை பத்தி நம்ம சமீப காலமா பேசிட்டு இருக்கோம். சமீபமா வந்து இவர்கள் சுரையா என்று சொல்லக்கூடிய ஏவுகணத்துல 2 செயற்கைக்கோள்களை பொருத்தி விண்வெளிகளை அனுப்புனாங்க. வெற்றிகரமாக அது வந்து சென்றடைஞ்சிச்சு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல வந்து இன்னும் இதை விட டெக்னாலஜியான ஒரு செயற்கைக்கோளை ஏவுவோம்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை கூட இன்னைக்கு வந்து ஈரான் தன் கைவசம் வச்சிருக்கு. ஸோ இந்த வேலையில ரஷ்யாவோட நல்ல உறவுல இருக்கிறாங்க. ரஷ்யா பல்வேறு இராணுவ தளவாடங்கள், தொழில்நுட்ப வளர்ச்சிகள், டெக்னாலஜி எல்லா விஷயத்தையும் ஈரானுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுது. ஈரான் என்ன பண்ணுது, பல்வேறு டெக்னாலஜியில் வந்து ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இருக்குல்ல, இந்த விஷயத்துல ரஷ்யா ஈரான் நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் தான் இன்னைக்கு உலகத்துல அதிகமா விளையாட நாம் பயன்படுத்தி கொண்டிருந்த அந்த ட்ரோன்கள் எல்லாமே இன்னைக்கு உலகத்துல குறிப்பாக இந்த வார், இந்த போர்ல தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இன்னைக்கு ட்ரோன்கள் மாறி இருக்கு. இந்த ட்ரோன்கள் இல்லாமல் இன்னைக்கு போர் இல்லைன்னு மாறி இருக்குது. இந்த ட்ரோன்களை அறிமுகப்படுத்தியதே கிட்டத்தட்ட ஹமாஸுடைய மூத்த தலைவராக இருந்த ஒரு நல்ல மனிதர், அவர் பேர் வந்து சுராக்கா. இவர் தான் என்ன பண்ணிருக்காரு, ட்ரோன் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். ஸோ அதனால தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில ட்ரோன்களுக்கு வந்து இந்த நபர் சுராக்கா அப்படிங்கிற பேரை கூடி வைப்பாங்க. ஸோ இந்த அளவாக இன்னைக்கு ட்ரோன்கள் வந்து மத்திய கிழக்குல குறிப்பாக அறிமுகப்படுத்தப்பட்டு இன்னைக்கு போர்களில் ட்ரோன் சென்று ட்ரோன் வழியாக பாம்பு போட்டு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு வந்து மத்திய கிழக்குல ஹிஸ்புல்லாவாகட்டும் ஹமாஸ் ஆகட்டும் பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் இருந்து பெரிய அமைப்புகள் வரை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ ட்ரோனுடைய தேவை இன்னைக்கு வந்து மத்திய கிழக்கை தாண்டி ரஷ்யா சீனாவுக்கு கூட தேவைப்படுது. ஸோ இந்த ட்ரோனை ரொம்ப குறைந்த காஸ்ட்ல வந்து இன்னைக்கு ஈரான் செஞ்சு கொண்டிருக்குது. இப்படிப்பட்ட அந்த டீல்ல தான் ரஷ்யா வந்து ஒரு சைன் பண்ணியிருக்குது. இந்த அடிப்படையில் தான் ஈரான்ல அலபுகா என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த ட்ரோன்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை வந்து இன்னைக்கு ரஷ்யா வந்து ஒரு டீல் பண்ணியிருக்கு. அந்த தொழிற்சாலையில ஷாத் 230 என்று சொல்லக்கூடிய ஜெட்ல வச்சு இயக்கக்கூடிய அந்த ட்ரோன்கள் எல்லாமே இன்னைக்கு ரஷ்யாவுக்காக வந்து இன்னைக்கு மேனுஃபேக்சர் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, அலபுகா தொழிற்சாலையில 2.5 ஆண்டுகள், அதாவது 2.5 ஆண்டுகள் வந்து இந்த உரிமம் என்பது ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 6000 யூனிட் இந்த ஷாஹேத் ட்ரோன்கள் எல்லாமே உற்பத்தி செய்யப்பட்டு கொண்டு வருகிறது ரஷ்யாவுக்கு. இதுல கிட்டத்தட்ட $2 பில்லியன் வந்து ரஷ்யா வந்து ஈரான்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த $2 பில்லியன் என்பது மறைமுகமாக வந்த செய்தி, அதிகாரப்பூர்வமாக வரல, தங்கமாக கோல்டாக எக்ஸ்சேஞ்ச் செய்யப்படும் என்ற விஷயங்கள் கூட இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப ஈரான் வந்து ஒரு பக்கம் போர் நடந்தால் கூட தனது உள்நாட்டு பொருளாதார விஷயங்களாகட்டும் இன்னும் பல்வேறு மேம்பாடு விஷயங்கள்ல ரொம்ப கவனம் செலுத்திட்டு வருது. குறிப்பாக அடுத்த ஒரு திட்டம் அணுமின் நிலைய திட்டம். இந்த அணுமின் நிலைய திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஈரான் பாத்தீங்கன்னா 5 அணுமின் நிலையங்களை வந்து புதுசாக உருவாக்கி கொண்டிருக்குது. அதுல 10 மெகாவாட் திறன் கொண்ட இந்த நியூட்ரான்களை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய அந்த அணு தொழிற்சாலைகளை பயன்படுத்தி கொண்டு உருவாக்கி கொண்டு வருகிறது. இந்த அணுமின் நிலையத்திலிருந்து மின்சாரம் ஒரு பக்கம் வெளியெடுக்கக்கூடிய திட்டங்கள் இருந்தால் கூட எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மருத்துவ திட்டத்தின் கீழே ஈரான் செயல்படுது. கிட்டத்தட்ட சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாட்டில் உள்ள நோயாளிகளுக்கு சுமார் 50 தேசிய கதிரியக்க மருந்து தயாரிக்கும் அமைப்புகள், நிறுவனங்கள் எல்லாமே நிறுவப்படும். மேலும் சுமார் 20 கருத்தரிப்பு மையங்கள் மற்றும் அதற்கான ஆராய்ச்சி கூடங்கள் கூட இன்னைக்கு நிறுவப்படும் என்ற ஒரு விஷயத்தை நோக்கி இன்னைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு நல்ல திட்டத்தை நோக்கி, ஒரு நாட்டுடைய நல்ல வளர்ச்சியை நோக்கி இன்னைக்கு ஈரான் ஆரோக்கியமான முறையில் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து நேற்றைய தினம் ஒரு உரையாடல் நடந்திருக்கு. குறிப்பாக கஜகஸ்தானுடைய தலைவர் மற்றும் ரஷ்யா தலைவருடைய புட்டின். அது கஜகஸ்தான் தலைவர் என்ன கேட்கிறாருன்னா, எல்லா நாடுகளும் இந்த அணு உலை, இந்த அணு சம்பந்தமான விஷயங்கள்லாம் கையை விட்டீங்கன்னா எல்லா நாடுகளுடைய உறவு எல்லாமே நல்லா இருக்கும்ல, நட்புணர்வோடு நல்ல அமைதியான சூழல்ல இருக்கலாம்னு சொல்லிட்டு கஜகஸ்தானுடைய தலைவர் சொல்றாரு. அதற்கு புட்டின் எப்படி ரீப்ளை பண்றான்னு கேட்டீங்கன்னா, சதாம் ஹுசேனும் அப்படித்தான் நினைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு ஒரு ஸ்மைல் பண்ணார். செங்கடல்ல மேலும் 2 கப்பல்கள் தாக்கப்பட்டிருக்குது. இந்த 2 கப்பல்களும் ஆல்ரெடி தாக்கப்பட்ட அந்த பிரிட்டிஷ், அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற கப்பல்களுடைய வரிசையில ஒரு முக்கியமான ஒரு தொழில் நிறுவனத்தை சார்ந்த கப்பலாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை குறித்த அப்டேட் செய்திகள் இனி வந்த வண்ணம் இருக்கு. மறுபுறம் இந்த ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதுல்லாவுக்கு குசும்பு கொஞ்சம் ஓவர்னு சொல்லலாம். அவர் ஒரு காணொலியில பேட்டி கொடுத்துட்டே இருக்காரு. பேட்டி கொடுக்கக்கூடிய சமயத்துல கடைசியில டைப்பர் பேம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்துறாரு. என்னடா டைப்பர் பேம்பர்ஸ்னு பார்த்தானா, அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி நம்ம படிக்கக்கூடிய சமயத்துல இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் வீரர்கள்லாம் ஒவ்வொரு பக்கம் போகக்கூடிய சமயத்துல உள்ள மிகப்பெரிய ஒரு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெட்டி வச்சிருக்கிறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஃபுல்லா டைப்பர். எங்க போனாலும் டைப்பர் எடுத்துட்டு போறாங்க, ஏன்னா ஹமாஸை பார்த்தாலே இவங்க சுச்சு போயிருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நக்கலான பதிவு போட்டிருக்கிறாங்க. அதற்கான பிக்சர்கள்லாம் வந்துட்டு இருக்குது. இதை ஆய்வு செஞ்சோம்னா சில இடங்கள்ல இவங்க வந்து டைப்பர் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் கேள்விப்பட முடியுது. சில புகைப்படங்களும் அதை ஒட்டி நக்கலா போடப்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப கிட்டத்தட்ட டைப்பர்களை விரும்பக்கூடிய ஒரு இராணுவம் தான் இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் ராணுவம். எங்க போனாலும் டைப்பர் இல்லாம போக மாட்டோம், ஏன்னா ஆபத்துங்கும் போது நாங்க அப்படியே ஃபேண்ட்லேயும் ஆய் சுச்சாவும் போயிடுவோம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நிலைப்பாடா காணப்பட்டு கொண்டு வருகிறது. இதனால தான் ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதுல்லா இப்படி வார்த்தையை பயன்படுத்துறாரு. உலகத்திலேயே டயப்பர்கள், குறிப்பாக பேம்பர்ஸ்களை அணியும் ஒரே ராணுவம் இஸ்ரேலுடைய ராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலா பதிவு போட்டு போறாரு. அடுத்து ஹமாஸ் மற்றும் அல் குத்ஸுடைய சமீபத்திய தாக்குதலை பத்தி பார்ப்போம். குத்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுல பதுங்கி இருந்த ஒரு 7 பேர் கொண்ட இஸ்ரேலுடைய துருப்புக்களை ஒரே நேரத்துல தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறாங்க, வீழ்த்திருக்கிறாங்க. மறுபக்கம் ஹமாஸ் என்ன பண்ணியிருக்குன்னா குறி வச்சு ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கு. அதுல சில பில்டிங்குகளெல்லாம் ஒரு புல்டோசர் இடிச்சுட்டே இருக்குது. அதுல 2 பேர் நிக்கிறாங்க. ஒரு நபர் மேல குறி வச்சு ஒரு சூடு சுடுது. சுட்ட பின்னாடி அவன் என்ன ஆகுறான், அப்படியே கீழே விழுந்து மடிகிறான். பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொருத்தன் துப்பாக்கி வச்சுட்டு திரும்பி எவன்டா என்ன சுட்டதுன்னு சொல்லிட்டு சுடல. அவன் தலை தெரிச்சுட்டு துப்பாக்கி கையில எடுத்துட்டு திடு திடு திடுன்னு ஓடுறான். அப்படியே என்ன சொல்றது, டேய் யார் குறுக்க வந்தாடாடிங்க அப்படிங்கிற அளவுக்கு தலைதறிக்க ஓடிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத படை. 4 மாசம் கழிச்சு சவுதி அரேபியா சொன்ன இந்த கருத்து நிச்சயமாக வரவேற்கப்பட்டிருந்தாலும் சவுதி அரேபியாவுடைய திறமைக்கு, அதோடைய ஆளும் சக்திக்கு இது நிச்சயமாக ரொம்ப தாமதம் தான் நம்மளால சொல்ல முடியும். ஆனா இதுல ஏன் மௌனமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அமெரிக்கா கூட அணு உலை சார்ந்த அல்லது அணு ரீதியான விஷயங்கள்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சிருந்திருக்கு. ஸோ அதோடைய தேவைகள் வந்து இன்னைக்கு சவுதிக்கு வருது. ஏன்னா சவுதியை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இன்னொன்னு சொல்லணும், சவுதியில எண்ணெய் வளம் என்பது குறைந்து கொண்டே செல்கிறது. ஒரு ஆய்வு எப்படி சொல்லுது, 2050கள்ல எல்லாம் மத்திய கிழக்குல பெருமளவில் வந்து ஆயில் கிடைக்காது. ஸோ வந்து சவுதி வேறு ஒரு மாற்று வருமானத்தை யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல்வேறு திட்டங்கள் பார்த்துருப்பீங்க. இடையில வந்து மிகப்பெரிய முகாபா சிட்டி ஆகட்டும், அது மாதிரி லைன் சிட்டி போன்ற பெரும் திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலம் வருமானம் ஈட்டுது. ஏன்னா சவுதியை பொறுத்த வரைக்கும் பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது. அதனால தான் பாருங்க, சவுதி வந்து இடையில இந்த ஐபிஎல் மேட்ச் இதுல சவுதியை குறித்த விளம்பரங்கள் அதிகமாக நீங்க பார்த்துருப்பீங்க. முகாபா சிட்டி, லைன் சிட்டி போன்ற திட்டங்களை கொண்டு வந்துருக்குது. 2050க்குள்ள எண்ணெய் வளம் குன்றிருச்சு அப்படின்னா நம்ம வேறு பொருளாதாரத்தை நம்ம ஈட்டணும். ஏன்னா நம்ம ராஜபோக வாழ்க்கையில சுகமான வாழ்க்கையில வாழ்ந்துட்டோம், நம்மளால எல்லாம் கீழே இறங்க முடியாதுங்கிற அடிப்படையில வருமானத்திற்கான வேலையை வந்து சவுதி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. 2 வருமானம் பிரதான வருமானமா இருந்துச்சு. ஒன்று எண்ணெய் வருமானம், அது அழிய போகுது. மற்றொன்று மக்கால வரக்கூடிய ஹாஜிமார்களுடைய வருமானம், இது நிலையாக கிடைச்சிட்டே இருக்கு. ஸோ இந்த எண்ணெய் வருமானத்திற்கு மாற்றாக சவுதி அரேபியா முழுக்கவே ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாத்தணுங்கிறது ஒரு முயற்சி. மேலும் ஒரு முயற்சி சவுதி எடுத்துச்சு இடையில. என்ன முயற்சின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஐபிஎல் இருக்குல்ல, அது வந்து உலகத்திலே ரொம்ப ஃபேமஸ். அதை தாண்டி சிபிஎல் இருக்குது.
அதே மாதிரி பிபிஎல் இருக்குது, இன்னும் பல லீகுகள் இருந்தால் கூட ஐபிஎலுக்கு நிகர் வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இந்த ஐபிஎல்ல விளையாடுற இந்தியன் பிளேயர் எல்லாமே மித்த லீகுகளில் போய் விளையாடுறாங்கன்னா கேட்டால் கிடையாது. ஏன்னா இந்தியா ஐசிசி வந்து தடை செஞ்சு வச்சிருக்கு, போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்குது. ஸோ இந்த இந்தியாவில் விளையாடக்கூடிய பிளேயர்கள் எல்லாமே சவுதி ஒரு லீக் ஆரம்பிச்சு அதில் இந்தியன் பிளேயர்களையும் கொண்டு வந்து ஆட வைக்கிறோம், அது ஐபிஎல் அளவுக்கு ரீச் ஆகும், நல்ல பொருளாதாரம் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை கூட சவுதி கைவசம் வச்சிருக்கு. ஸோ பொருளாதாரம் சேர்ந்து ஹராம் ஹலால்லாம் இல்லாமல் எந்த விஷயத்தில் அது நடந்தாலும் சரி அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேணும். அதை சார்ந்து வரக்கூடிய நாடுகளுடைய விஷயங்களை வந்து நம்ம அனுசரித்து போகணும். அவங்களுக்கு பீர் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஒயின் வாங்கி கொடுக்கணுங்கிற அளவுக்கு நீங்கள் இறங்கி வேலை பார்க்குது அப்படிங்கிறதா நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ அந்த திட்டத்தில் அமெரிக்காவிலையும் சில எதிர்பார்க்கப்பட்ட பல்வேறு திட்டங்கள் வந்து அக்ரிமெண்ட் ஆயிருந்துச்சு. இந்த அக்டோபர் 7 தாக்குதல் நடக்காமல் இருந்திருந்தா இந்த திட்டங்கள்லாம் நார்மலைசேஷனில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவோடு கையெழுத்தாயிருக்கும். ஸோ இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.